Hi friends, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா கிழங்கு வெட்ட வந்திருக்கோம். இந்த வீடியோ தான் பார்க்க போறீங்க. இங்கே பாருங்கள், இதான் எங்கள்கிட்ட கிழங்கு பண்ண. எங்கள் அம்மா தான் கிழங்கு வெட்டிக்கிட்டு இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த கிழங்கு வெட்ட வந்திருக்கோம். இந்த அப்பத்தாவும் கிழங்கு வெட்ட வந்திருக்கேன், நானும் கிழங்கு வெட்ட வந்திருக்கேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க. பாய்.
என்னம்மா அங்கே போய் நிற்கிறேன்?
கம்பு ஒன்று வச்சுனால அந்த முண்டுல தண்ணி
இங்கே பாருங்க, இதுதான் எங்கிட்ட கிழங்கு பண்ண. இதில் ஏந்திருக்கு, இந்த அது முடியாது. இது இவ்வளோ தொலைவில் எங்கள் ஊர்லேருந்து இது ரொம்ப தொலைவு. இந்த பரமணங்குடி கம்மாய் எண்டில் போட்டிருக்கோம்.
செருப்பு போடாம அத்தை வந்துச்சு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
ஏன்னா
அத்தை செருப்பு போடாமல் வந்துருச்சு. வீடியோ பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்க.
ஏன் அத்தை செருப்பு போடாமல் வந்திருக்கு?
இந்த பாடத்தை நான் அடுத்த ரூபா போடுங்க.
ஏய் நீ போடாங்கடே.
எம்மாடி
எம்மாடி ஆத்தாடி.
ஏன் ஐயாமா மறுபடியும் எடுத்து அத்தை அந்த பாப்பாக்கா அப்படிங்கிட்ட இதான் இந்த அத்தை மண்டில போட்டு நச்சு ரெண்டு அடி போடுது
ஏய் போ அங்கிட்டு போட
மண்டையிலே ரெண்டு அடி வருதா கம்பால, அதுக்கு கம்பால வருது.
கம்பால.
அப்ப பிள்ளைய என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்?
அது மட்டும் பள்ளத்துல உட்காருது. நானா வட மாட்டானா? சொல்லுது அது.
சொல்லுது.
சொல்லுது அது. நான் என்ன உனக்கு
சரி, இங்கிட்டு போய் நீ போய் அங்கே நின்று போ, கரையில போய் நின்று.
நான்லாம் நீ வீடியோடு படையலா மம்படியால
இது கிடக்கான் காட்டு பூனை இப்போ கடிச்சு போடுவேன். கோச்சிக்கிட்டு போவாதான் வா. யோய்த்துமா என்ன பண்ண? இந்த உங்க அம்மாட்ட சொல்லு, வீடியோவில் சொல்லு. உங்கள் அம்மா இருக்கிற
நீ என்ன அடிக்கிறல, அது கோவிச்சுட்டு உட்காந்துருக்கான்.
எந்திரி எந்திரி. ஆ அவ்வளோதான், யோகித்துக்கு கோவம் தீர்ந்துருச்சு. போங்க வா போய் கிழங்கு பிடுங்க. உங்கள் போய் எப்படி வெட்டுறாங்கன்னு பார்ப்போமா? கிழங்கு எப்படி வச்சிருக்குன்னு பார்ப்போம்.
அத்தை நானும்
ஏன்னா வா
நானும் இவ்வளோ
யாருங்க?
வயலுக்குள்ள அங்கே வயலுக்குள்ள ஒரு வீடு இருக்குது.
ம் யாருங்க கிழங்கு வயலுக்குள்ளையா? அது பரமணங்குடிடா. நம்ம ஊர் பரமணங்குடியில் வந்து கிழங்கு போட்டிருக்கோம்னா பார்த்துக்க.
இல்லை.
அது இருக்காதுப்பா.
இல்லை, முட்டை இருக்கு.
எங்க பார்த்தா கிழங்கு?
கிழங்கு இந்தாடா, கிழங்கு.
வாவ் தாத்தா.
வா, ஐயோ இது நல்லா சொல்லுவான். வா, எங்க? வாவ். ஆ யோகித்து ஒரு ஆள் தான். இங்கிட்ட திரும்பி சொல்லு பாப்போம்.
ஆபத்துக்கெல்லாம்
போதும் போதும், சுட்டு அப்புறம் நீங்களாம் அவிச்சு.
நானே குண்டியில போட்டுக்கணும். என்ன ஒரு கிழங்கு? நான் பள்ளத்துக்குள்ள உளுந்துருவான்னு பார்த்துக்க.
பள்ளத்துக்குள்ள விழுந்துருவியா?
அது மட்டும் தண்ணிக்கு நல்லா ஆட்டி விரிச்சுட.
அங்கிட்டு போட. அப்பா இங்கே பாருங்க, இவ்வளோ நேரத்துக்கு இவ்வளோ தான் பிடிங்கிருக்கோம். இவ்வளோ மண்ணா அள்ளுறது கடையில் மேலே மட்டும்தான் மணலாக இருந்திருக்கு, உள்ளுக்கு ஃபுல்லாக களி. ஆனால் நல்லா இருந்துச்சுல்ல அன்னைக்கு, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த குறுக்கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும், இந்த கிழங்கு தான் ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கும் கிழங்கு வேணும்னா சொல்லுங்கள்,
கொட்டை ஊறத்தான் மேலே இருக்கு.
அனுப்பி விட்றோம். இப்போ அது தேவையில்ல, கொஞ்சம் தான் போன வருஷம் போட்டோம். போன வருஷம்லாம் எவ்வளவு 150க்கு மேலே பிடுங்கவே இல்லை. போன வருஷம் எங்கள் வீட்டில் மாடும் இல்லையா ஆடும் இல்லை, எல்லாம் தான் செத்து போச்சு. அதோட ஒரு தடவை பிடுங்கினது தான் நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். அதில் எங்கள் வைக்கப்படப்புக்கிட்டே போட்டிருந்தோம். யோகித்து பாய் சொல்லு, பாய். ஆ எந்திரிச்சுடியா எந்திரிச்சுடியா எந்திரிச்சுடியா, வாங்க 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 வாங்க. ஆ பாய் சொல்லு. உங்களுக்கு கிழங்கு வேணுமான்னு கேளு.
உங்களுக்கு கிழங்கு வேணுமா?
கிழங்கு வேணும்னா
கிழங்கு வேணும்னா கம்நாண்டில் கம்மம்பாத்தில்
கமெண்டில், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே, எங்கள் சேனலுக்கு
ஓகே, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க. மணி அடிச்சிச்சா? மணி எத்தனைடா? இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
இப்போ தலவா, இப்போ தலவா.
போடாங்க, லூசு லூசு நினைச்சிருவாடா.
ஏன் அப்படி? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன பண்ணுது உங்க அப்பத்தா?
அப்பத்தா கிழங்கு பிடிக்குது.
ஏ செருப்பை கழட்டிட்டில, அங்கிட்டலாம் முள்ளு கிடக்குங்கிட்டு வா. சரி, இதை நறுக்குவோமா நம்ம இப்போ?
இத நடுக்கவுமே.
இதுக்கெல்லாம் நறுக்குவோமா?
இவ்வளோ கிழங்கு பாத்தியா? இவ்வளோ படுத்துக்கு படுத்தா
இங்கிட்ட எடுத்துட்டு வா. எழுத்து எல்லாத்தையும் இங்கே நோக்கில் அள்ளி போடு. முன்ன அள்ளி போடு, முன்ன அள்ளி போடு.
என்னது இங்கனையா?
ம், முன்ன அள்ளி போடு, முன்னக்குள்ளே போடு.
இவ்வளோ பத்து கிழங்கு பாத்தியா உனக்கு?
எல்லாத்தையும் அள்ளிக்கிட்டு வா. நான் போய் அருவா வாங்கிட்டு வரேன் உங்கள் அப்பத்தா கிட்ட.
அருவா வாங்கிட்டு வா.
இங்கனக்குள்ளே அள்ளி போடுறியா? ஆ, அள்ளி போடு.
நான் அப்படி வேட்டைக்காரன் மாடியா அவன்னுட்டு.
வேட்டைக்காரன் மாதிரியா நீனா?
நான் வேட்டைக்காரன்.
ம், இங்கே பாருங்க, தூக்கி காட்டுறா கிழங்கெல்லாம். இங்கே எத்தீங்களா எவ்வளோ கிழங்குன்னு? உங்களுக்கு வேணுமா?
இந்தாங்க
வேணுமா?
இந்தாங்க.
கொடுத்துருவோமா?
ஆ ஆ
ஆ, என்னடா? ம்,
இங்கே பாடுத்து இவ்வளோ பேத்து கொக்குன்னு.
கொக்கு வேணுமா?
இங்கே இவ்வளோ பேத்து கொக்குன்னு பார்த்தியா?
உனக்கு பிடிக்குமா?
எனக்கு பிடிக்குமே.
ம்
கழுவி மண்ணாகுது, கழுவி வைக்கலாம்.
ம்,
இவ்வளோ அளவான கிழங்கு வந்துடும்ல.
இப்படியே கிடந்தா அழகா கிழங்கு வந்துருமா?
ஆ
அழகுபடுத்துறியடா.
ஆ
எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்கிறான்டா. கடை கட்டுப்படா, வெட்டிக்கிருவான்.
என்னத கையெல்லாம் கிடக்காது, எனக்கு ஆசையாக இருக்குது கிழங்கு வைக்கிறது.
வேணாம்பா, ஆசையா இருக்கா? வாடா, கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம்.
எடுத்த வாடி. என்னது?
இன்னொரு கொக்கு
ஆ உங்கடா கொக்குல
ஏத்து வந்து பாரு கிழங்க. யோகித்துக்கு தான் இவ்வளோ கிழங்குமே. இவன் தான் கிழங்கு கிழங்குன்னு கிடந்து கத்துறான். ஏண்டா, நாங்கள் கொஞ்சம் பிடிங்கிட்டு ஆடு மேய்க்கிறவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்தாச்சு.
உனக்கு.
கேக்கு. சரி, ஓகே, பாய். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ம்.